Guys, welcome to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான குட்டி சீலா மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. இங்க குட்டி மீன் கிடைச்சிச்சு. குட்டினா இந்த இவ்வளோ நீளத்துக்கு ஒரு மீன் இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இது குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஓ, நல்லா ஒரு மண் சட்டி அடுப்புல வச்சுட்டேங்க. மீன் குழம்புக்கு மண் சட்டி பாத்திரம் யூஸ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இதுல நான் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊத்திக்கிறாங்க. நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் அரை டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போடுறேன். இப்ப இது நல்லா பொரிஞ்சிருட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போடுறேன். இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேங்க, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிருச்சுங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ உரிச்சு வச்சிருக்கேங்க, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ரெண்டு தக்காளி வெட்டி வச்சிருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா தக்காளி போட்டு நல்லா கொலைய வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது நாங்க வீட்டுல அரைச்சது. உங்ககிட்ட கடையில உள்ள மசாலா இருந்ததுன்னா காரத்துக்கு தகுந்தாப்புல அதை நீங்க சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி லால் மிர்ச் பவுடர் போடுறேன், கலருக்காண்டி. இப்ப இதை நல்லா ஒரு ஒரு நிமிஷம் கேஸை லோ ஃபிளேம்ல வச்சு வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்குவோம். இதோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோங்க. லோ ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. எனக்கு மாங்காய் கிடைக்கல, உங்களுக்கு மாங்காய் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க புளியோட குவான்டிட்டியை குறைச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் நான் புளி எடுத்திருக்கேங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதக்கியாச்சுங்க லோ ஃபிளேம்ல. இப்ப நம்ம புளி கரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளிய கரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்ப நான் இதை ஆட் பண்ணிக்கிறேங்க. புளி கரைசல் ஊத்தி இருக்கேங்க. இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஊத்தி இருக்கேன். இந்த ஸ்டேஜ்ல நீங்க புளிப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு நிறைய இருந்துச்சு இல்ல கெட்டியா வேணும் அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சிலேயே இருக்கட்டும். இல்ல இன்னும் கொஞ்சம் தண்ணியா வேணும், நல்லா வத்த விடணும் அப்படின்னீங்கன்னா கூட கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. இப்ப இதை நல்லா கொதிக்கட்டும். இதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகட்டுங்க மசாலாவோடது. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க.
இப்போதைக்கு இவ்வளோ போதும். இதுக்கப்புறம் நம்ம குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதுல தேங்காய் சேர்க்க போறோம். குழம்பு கொதிக்க விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் நல்லா தேங்காவா மையா அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு சில்லு தேங்காவை நான் அரைச்சி இதுல ஊத்திக்கிறேங்க. இப்போ ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வந்துடட்டும். தேங்காய் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீன் துண்டுகளை ஒன்னொன்னா ஆட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இவ்வளவு சின்ன துண்டு தான் என்னோட மீன். இது வந்து ஒரு மீன், பெரிய மீன் அரை கிலோ இருக்குங்க. அரை கிலோ மீன் நான் இதுல சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு கேஸ் நீங்க லோ ஃபிளேம்ல வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கேஸ் லோ ஃபிளேம்ல இருக்கட்டும். ஏன்னா இது மண்சட்டி, அதனால அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இதே நார்மல் பாத்திரத்துல நீங்க வைக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சிருங்க. ஏன்னா மண்சட்டியில சூடு தன்னால இருக்கிறதுனால நம்ம ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் இதை லோ ஃபிளேம்ல வைக்க போறேன். இப்போ எல்லா மீனையும் போட்டுட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து மேலாக்குல தூவி மூடி போட்டு மூடிருங்க. மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருங்க சிம்ல. இப்போ குழம்பு மூடி போட்டு மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு. இந்த பாருங்க, நல்லா கொதி வருதா? இது நான் மண் பாத்திரத்துல வச்சிருக்கிறதுனால இப்பவே நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணுவோம். நல்லா சூப்பரான ஷீலா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க, செம்ம கியூட்டா செம்ம சூப்பரா வாசனையா இருக்குங்க. இது நீங்க வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க. அப்பதான் இந்த மீனுக்குள்ள உங்களுக்கு சாறு எல்லாம் இறங்கிருக்கும். செம்ம டேஸ்டா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe to my channel. ஒருவேளை நீங்க இதை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். Thank you for வாட்சிங்.